இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா.
மிக மிக அருமையான நாட்டியம்.
நலமுடன் வாழ்க.
ஓ ஆ
சுவாமி, அடுத்த நாட்டியம் இது ஊர்வசியோடது.
பொடி நாட்டியம்.
ஆமா, என்னுடையதுடா.
ஆ ஓ முடி, அந்த முடி ஓ முடிதான்.
ஆமாண்டா. அப்படியா?
ஆமா ஆமா,
நான் ஆட வேண்டுமா? நான் காட்டட்டுமா நாட்டியத்தை?
காட்டம் நாட்டியத்தான் காட்டு.
அலையாதடா.
ஆ ஓ ஆ நீ என்ன பண்ணுன்னு சொல்ற?
ஏண்டா, நான் நாட்டியம் ஆடும் பொழுது நீ என்ன பண்ண போற? நான் காட்ட போறேன், காட்ட போறேன், காட்டே போறேன்.
நான் பார்க்க போறேன், பார்க்க போறேன், பார்க்க போறேன்.
அப்படியா?
ஆமா. ஆ இல்லாத பாட வேண்டும்.
சரி, ஒரு மயிலானது ஆட வேண்டும் என்றார், ஒரு குயிலானது பாட வேண்டும். அப்படி என்றார் நான் நாட்டியத்தை ஆடும் பொழுது என் காலை தூக்கி நான் ஆடும் பொழுது என் காலுக்கு ஏற்றார் போல் ஜதியை போல் தாளத்தை போட வேண்டும்.
ஆ ஆ ஆ நல்லா போடுமா?
தாளத்தை போடுவாயா? எடுத்து போடு பார்க்கலாம். நான் பார்த்ததே கிடையாது.
தாளத்தை போடு, தாளத்தை போட்டு பார்க்கலடி.
என்னடா சொல்றேன்? போடு பார்க்கலாம்.
இது வரையும் பார்த்தீங்களா?
பார்த்ததில்லை.
Oh my God, daddy mummy.
அது என்னுடைய தவறா இருக்கலாம்.
இது வரையும் போனது இல்லையா? இது வரையும் பார்த்தல பார்த்தல
ஆமாண்டா. கிடையாதுப்பா. இல்லப்பா.
பாரு, இதான் தாளத்தை போடுறது. இதுதான் பெரிய விஷயமா இது?
ஆனா நீ வயிற்றுக்கு சோறு சாப்பிடுறது கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ சோறு சாப்பிட்றதில்லம்மா கொண்டாலா நீ தான் தோன்றது.
ஏ அறிவு கட்ட முண்டும் ஒரே ஆத்தாளுக்கு ஒரே அப்பனுக்கு பிறந்தவன் தான் இப்படி எல்லாம் பேச மாட்டான்.
இல்லை, ஒரு ஆத்தாளுக்கும் பத்து அப்பனுக்கும் நான் பிறந்தவன். நான் எங்கள் அம்மா இப்போ எங்கள் அம்மா கேட்டு வந்து காலைல சொல்கிறேன்.
அதான் அதான். அப்புறம் அப்படியே பட்டு இப்ப எப்படிதான் பேசுவேன்? அறிவு கட்ட முண்டும் எழுறாத எழுறாத.
ஆ
இந்த மாதிரி பேசிக்கிட்டு கட்டியால் அடிப்பேன் நானு.
நீ கட்டையால் அடிச்சா நான் கொட்டையால் அடிப்பேன்.
ஐயோ, என்ன சொல்ற?
ஆ நீ என்ன தலை அடிப்ப?
அட மானகட்ட மகளி, அட கூறிக்கிட்ட குப்பை, அட சுதிபதி கிட்ட சொரட்டி போலி, யாருக்கிட்ட எப்படி பேசுறோம் தெரிஞ்சு பேசுறோம் புரிஞ்சு பேசுறோம்.
ஆ ஆ
ஆமா, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்.
பாப்பா,
ஆ
ஆமா, என்ன
ஏ பாப்பா, அவங்ககிட்ட எந்த கொட்டையும் கிடையாது, நீ பயப்படாத. அது வித் அவுட்டு.
ஆமாட, பார்த்தாரா அவர்? கை விட்டு பார்த்தாரா அவரு?
சரி? ஏய், டேய், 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 அவருக்கு எப்படி தெரியுதல்ல?
அவர் கை விட்டு பார்த்தாரா? கண்டுபிடிச்சாரு அவரு.
கை விட்டு பார்த்தால.
என்னங்க ஒரு ஆம்பளைக்குள்ள பேசுற விஷயமா இதெல்லாம்? டேய், அறிவு கட்டவனே.
ஆ ஆ ஆ
சரி, நான் நாட்டியத்தை ஆரம்பிக்கட்டுமா? நாட்டியத்தை ஆரம்பிக்கட்டுமா? எப்படி தெரியுமா? ஏண்டா மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன?
ஓ
மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? அழகர் மலையழகா என்பே சிலையழகா, மறைந்திருந்து இருந்தே பார்க்கும் மருமம் என்ன? ஐயோ, என்னடா பண்ணு?
நீ தான் காலை பார்த்து போடான்னு சொன்னா காலைல போட்டான்.
அட அறிவு கட்ட முண்டும் காலை பார்த்து போட சொன்னா.
ஆ ஆமா.
நான் கால ஜதிகளை எப்படி போடுகின்றோம் அதுக்கேற்றாற்போல் தாளத்தை போட வேண்டும்.
ஓ
மான கட்ட மங்குனி, அறிவு கட்ட முண்டம், ஒழுங்கா போடு.
சரி விடு. எப்படி போகணும்?
நல்லா பிடிக்க கத்துக்கூடா முதல்ல.
எனக்கு பிடிக்க தெரியுமா? உனக்கு எவ்வளோ பிடிச்சி தரணும்
என்னத்த அதான பார்த்தேன்
தாளத்தம்மா. நீ அவ்வளோ தப்பா நினச்சிக்குவ.
சொல்லிவிடுவான்.
ஆ நீ எப்படி பிடிக்குன்னு சொல்லி கொடுத்தா கதை.
கொண்ட. அப்படி கிடையாது, நான் சொல்ற மாதிரி போடணும்.
ஆ ஆ
ஒன்னு ரெண்டு மூணு, ஒன்னு ரெண்டு மூணு.
அம்மா எப்படி பிடிக்கிறோம்?
எப்படி போட்டேன் பாரு,
பிடிக்கிறதே எவ்வளோ விளக்கமாக பிடிக்கிறோம்.
பாருடா. அதுலயும் ஒரு அபிநயம்.
அபிநயம்.
ம் போடு, போடுறா கலப்பு கட்ட போடு. அறிவு கட்ட.
ஒன்று ரெண்டு மூணு.
ஆமா.
சரி.
ஆ மறைந்திருந்தே பார்க்கும் மருமம் என்னே அழகர் மலையழகா இந்த சிலையழகா.
ஆ
மறைந்திருந்தே பார்க்கும் மருமம் என்னே.
ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு.
டேய், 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 அறிவு கட்ட முண்டா, அட கண்டவனுக்கு பிறந்த பையா, அட அறிவு கட்ட முண்டா, உன் ஆத்தா எப்படி அவனை பெத்தா? டேய் டேய், அப்புறம் ஏதோ கேட்டுற போறேன்டா. நான் எப்படி போட சொன்னேன்?
ஏய் ஏய் ஏய், நீ தான் போட்டோடா.
அதுக்கு ஒண்ணு ரெண்டு மூணு ஒண்ணு ரெண்டு போடு. பாட்டு எங்கே போகுது, தாளம் எங்கே போகுது, என்ன பண்ற?
ஏய் நீ தான் சொன்ன ஒன்று ரெண்டு மூணு. நானா சொன்ன? நீ தான் ஒன்று ரெண்டு மூணு சொன்ன.
நான் சொல்றதெல்லாம் செய்வி அப்படியே.
ஆ நீ தான் சொன்ன.
அறிவு கட்டவனே, என்னமோ ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது உனக்கு என்னமோ.
ஆம்பளை இல்லையா? இரு வரேன்.
டேய், ஐயோ, என்ன பண்ற?
என்ன ரெண்டாவது ஒரு கட்டி ஏமாத்த வேற இல்லை.
அதான பார்த்தேன், என்னை பத்தி தெரியாது.
ஆ ஆ இப்போ எப்படி போகணும்?
ஆ கொண்ட மறுபடியும் ஒழுங்கா போடணும் சரியா?
சரிம்மா.
என்கிட்ட கத்துக்கோ.
ஆ
சரியா தப்பா, சரியா தப்பா, அந்த மாதிரி.
இப்போ சொன்ன பாரியா, செய்யா என் வேலை, சாப்பிட்றதுக்கு உன் வேலை.
டேய் டேய் டேய், டேய், அப்புறம் மானகட்ட மங்குனி என்னடா சொல்ற?
ஜதிமா ஜதி.
ஜதிகள்.
ஆ ஆ ஜெயா என் வேலை, சாப்பிட்றதுக்கு உன் வேலை.
ஆமா, எப்படி? ஏய், இழுத்து வச்சு ஒரே நறுக்க நறுக்கிடுவேன் தம்பி.
எதா
என்னை பத்தி தெரியாது, சின்ன குணம் தெரியாம சின்ன பையன் செடுத்துட்டு சுத்துற கதை என் குணத்தை பத்தி தெரியாத மோதிர நீ.
என் குணத்தை பற்றி உனக்கு தெரியாது.
ஆ, இழுத்து உள்ள விட்டா வெளியே வர ஆறு மாசம் ஆகும்.
அந்த அளவுக்கு இடம் பெரிய இடம்.
என்ன
நான் மோசமான ஆள், எனக்கு தெரியாது.
என்ன பண்ணுவ?
நான் கற்பழிச்சிடுவேன், கற்பழிச்சிடுவேன்.
என்னது? டேய், என்னடா
எந்த ரூபத்துல வருவீங்க நீங்க?
தனியாக போனா தகராறு, தண்ணியோட போனா அது வரலாறு.
ஆ
அப்ப கூட போதையில தான் வருவ.
ஆமா.
அப்ப கூட நீயா இதெல்லாம் ஆம்பளைங்க பேசுற சமாச்சாரம், நீயாடா பேசுற?
ஆ அப்ப நானா போட்டேனா?
இப்ப நாங்கெல்லாம் என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறோம் உன்னை. ஏண்டா ரெண்டு நாள் நாடகமா இருந்தா கூட பொம்பளை வேஷக்காரங்கெல்லாம் பயம் பத்திரம் இல்லாம உன் பக்கத்துல படுக்கிறமே எதுக்காக?
ஆ
நீ ஒண்ணும் செய்ய மாட்ட, அதனால தான் அறிவு கட்ட முண்டம்.
சரி விடு, அதெல்லாம் ரகசியம், தேவ ரகசியம் விடு.
ஐயய்யே, ஆம்பளைக்கு ஒரு கோவலம் வருது உனக்கு இன்னுமா.
ஆ சரி விடு.
நவரசமோ
ஐயா தப்பு
உன்னை தொடப்ப கட்டையால அடிப்ப தம்பி, உன்னை தொடப்ப கட்டையால அடியில கைய மேல போது சப்பு வருது கீழே. என்னடா என்ன
நீ தான்
என்னப்பா என்ன பார்த்து இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்க அதை சொல்லிட்டு. ஆமா மூஞ்ச பரிய வந்து டேய், உன் பின்னால பிறந்தவங்க நாலு தேவசம் ஆகி போச்சுடா கம்யூனிட்டி. உனக்கு எப்படா ஆகும்? உனக்கு எப்ப ஆகும்? நீ அப்படியே இருக்கிறிய, உனக்கு எப்ப ஆகும்? உனக்கு வாரி வெயில போட மூஞ்ச பாரு, மூஞ்ச எழுதுகிறான் பாரு.
ஓயம்மா, போற இடத்துக்கு போய் வந்தா என்ன ஆயிடும்?
போற தாளத்தை என்னடா சொல்றாரு பாருடா.
என்ன சொன்னாரு?
போற இடத்த போய் வந்து காது கேட்காது உனக்கு.
காது கேட்காது
கம்யூனிட்டி காதெல்லாம் உனக்கு கேட்காது, காது கேட்காது உனக்கு.
சொல்லு சொல்லு. அவன் என்ன சொன்னான்?
போற இடத்துக்கு போய் வந்தா அது மாதிரி ஆயிடுவியா?
அப்படியா? எப்படியா பையா மக்காளா ஓழியா ஏன்டா அப்படி சொல்றது? எப்படியா பையா இவன் ஒரு பெரிய மனுஷன் நினச்சிருக்கிறப்பா நான்.
டேய்
நீ வாயை தரக்கூடாது வாயை தரக்கூடாதுன்னு சொன்னா வக்காலா என்கிட்ட குறை விட்றான்.
பேரணி நான் வரமாட்டேன்.
நான் பேண்டி வரமாட்டேன்னு சொல்லிட்டு நேற்று பூரா லீவு போடுறேன்னு சொன்னான்பா. நீங்கள் எங்களுக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்கிறான் பொட்டி வச்சுட்டு.
சரி ஒழுங்கா போடு.
ஆ
நவரசமோ மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமோ செக்கன் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமோ மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமோ செக்கன் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமோ கண்டு மறைந்திருந்தே பார்க்கும் மருமமென்னே. எந்த உள்ளம் துள்ளி விளையாடுவது ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதானோ.
இந்த உள்ளம் இங்கே விளையாடுவதோ ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் உண்மைதானோ. ஆ ஆசைதான் மீறுது யாரிடம் சொல்வேன், ஆசைதான் மீறுது யாரிடம் சொல்வேன். எவ்வித நாகமுள்ள நான் தான் அறிவேன், எவ்வித நாகமுள்ள நான் தான் அறிவேன். என்னாதே எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணியே கூறேன், என்னாதே எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணியே கூறேன். எந்த நாசை நிறைவேறும் நாளோ எந்த நாளோ.
இதான் சபா சரமாதம்.
ஏண்டா
இந்த நாட்டியம்
சுவாமி
என்னுடைய நாட்டியம் முடிந்து விட்டது.
பிரமாதம் நாட்டியம். ஆமா.
சுவாமி.
டேய்
பேசலாம்.
படிக்கலாம் பாக்கலாம்.
வசந்த கால கோலங்கள் வானில் விரிகின்ற கனவுகள், கலைந்திடும் நம் கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள், வானில் விரிகின்ற கலைந்திடும் நம் கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.